Hi friends, welcome to Sastika designer. நமக்கு பொங்கல், தீபாவளி அந்த மாதிரி செலிப்ரேஷன் டைம்லலாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய ப்ளவுசஸ் வந்து வரும். ஏன்னா ஷார்ட் டைமில் 2 நாளில் கொடுங்க, 3 நாளில் கொடுங்க, அந்த மாதிரி தான் நமக்கு வந்து ப்ளவுசஸ் வந்து கொடுப்பாங்க. முன்னாடியே எடுத்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் நம்ம எப்படி வந்து ஈஸியாக டைம் சேவ் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரே நேரத்தில் நம்ம 2 ப்ளவுஸை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த ப்ளவுஸுக்கு நமக்கு டைம் கிடைக்கும். இது ஒன்று ஒன்றா கட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்பவே டைம் ஆகும். ஒன்றை கட் பண்ணி மறுபடியும் இன்னொன்று கட் பண்ணுறதுக்கு 2 ப்ளவுஸை ஒரே நேரத்தில் போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து எந்த ஒரு மிஸ்டேக்குமே வராது. நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸாக எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ அதனால் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா 2 ப்ளவுஸையுமே வந்து நான் விரிச்சிடுறேன். விரிச்சிட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து லைனிங் எடுக்கும்போதே வந்து ஃபோல்ட் பண்ணி தான் இருக்கும். ஸோ சென்டராக ஃபோல்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஃபோல்ட் பண்ணியிருக்கிற எஜ் வந்து என் பக்கம் இருக்கிற மாதிரியும் ஓப்பன் பக்கம் ஓப்பனாக இருக்கிறது வந்து ஆப்போசிட் சைடும் வச்சுக்கிறேன். நம்ம நார்மலாக எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணும்போது ஓப்பன் வந்து ஆப்போசிட்டும் ஃபோல்டட் எஜ் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கு மேலே இன்னொரு கிளாத்தையும் போட போகிறோம். உங்களுக்கு 2 இல்லை 3 ப்ளவுஸ் கூட இந்த மாதிரி கட் பண்ணலாம். சிசருக்கு ஏற்ற மாதிரி தான். சிசர் வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் வந்து 3 ப்ளவுஸ் கூட கட் பண்ணலாம். ஸோ இப்போ இன்னொரு ப்ளவுஸ் லைனிங்கையும் நான் என்ன பண்ணுறேன்னா ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். இதுலேயும் வந்து ஓப்பன் வந்து ஆப்போசிட் இருக்குது. கீழே எப்படி விரித்து போட்டிருக்கணும் அதே மாதிரியே ஓப்பன் ஆப்போசிட்டும் க்ளோஸ் பண்ணியிருக்கிறது, அதாவது மடிப்பு பகுதி வந்து என் பக்கமும் இருக்க மாதிரி விரித்து போட்டிருக்கேன். ரெண்டையும் ஈவனாக வச்சுக்கோங்க. அதாவது கீழே இருக்கிற கிளாத்தும் மேலே இருக்கிற கிளாத்தும் ஈவனாக இருக்கணும். ஒரே மாதிரி கீழே இருக்கிறது மேலே இருக்கிறது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து மார்க் பண்ணி கட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். உள்ளே தள்ளியோ வெளியில் தள்ளியோ அந்த அன்ஈவனாக இருக்கிற மாதிரி வச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு வைக்கும் போதே வந்து ஈவனாக வைங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஈவனாக வைக்கிறது மட்டும் தான் ரொம்ப முக்கியம். மித்தபடி நம்ம வந்து எத்தனை மெட்டீரியல் வேணாலும் போட்டு கட் பண்ணலாம். இப்போ நான் மூணு கிளாத்து கூட போட்டு கட் பண்ணலாம். பட் ஆனால் என்னென்னா 3 கிளாத் வைக்கிறப்போ அது வந்து ஈவனாக இருக்கணும். அந்த கார்னர் வந்து ரெண்டாக மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, அந்த பக்கம் வந்து ஈவனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ கீழே வந்து அன்ஈவனாக இருக்கிற கிளாத்தை நான் மார்க் பண்ணியிருக்கேன். அது வந்து தேவையில்லை, கட் பண்ணி எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஒரு மார்க் வச்சுருக்கேன். இந்த ஹாஃப் இன்ச்சு எதுக்காக அப்படின்னா நம்ம இடுப்பு பகுதி அடித்து திருப்புவோம் இல்லையா, அதுக்காக தான். சில பேர் வந்து அந்த இடத்துல வந்து மடித்து தைப்பாங்க. நார்மல் ப்ளவுஸாக இருந்தால் மடித்து தைப்பாங்க. ஸோ இல்லை நான் லைனிங் ப்ளவுஸையுமே வந்து மடித்து தான் தைப்பேன்னா அந்த இடத்துல வந்து 1.5 இன்ச் விட்டுக்கோங்க. நான் வந்து அடித்து திருப்பிடுவேன். ஸோ அதனால் நான் 1/2 இன்ச்சு தான் விடுறேன். நெக்ஸ்ட் வந்து ப்ளவுஸோட ஹைட்டு. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக நமக்கு ப்ளவுஸ் மார்க் பண்ண முடியும். இவங்களோட ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா பேக்கு ஹைட்டு வந்து 15, ஸோ 15 இன்ச்சில் நான் ஒரு மார்க் வச்சுக்கிறேன். ப்ளஸ் அரை இன்ச் வந்து is allowance, அதாவது தையலுக்காக விட்டுருக்கேன். Is allowance அப்படின்றது என்னென்னா தையலுக்காக தான். ஸோ தையல் ஷோல்டர் ஜாயின் பண்ணணும் இல்லையா, அந்த ஷோல்டர் ஜாயினிங்காக ஹாஃப் இன்ச் எடுத்திருக்கேன். இவங்களோட ப்ளவுஸ் ஹைட் வந்து 15, அரை இன்ச்சு வந்து தையலுக்காக is allowance வந்து அரை இன்ச் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் நான் மார்க் பண்ணி காட்டியிருக்கேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட சைஸ் என்ன அப்படின்னா 38 சைஸுக்கு என்ன அளவோ. இப்போ நான் வந்து 38 அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து 38 சைஸுக்கு ஆம்ஹோல் இந்த அளவு தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் செஸ்ட் ரவுண்டும் ஆம்ஹோல் ரவுண்டும் வித்தியாசமாகும். ஸோ அதுக்காக அவங்கவுங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆம்கோல் ஃபஸ்ட்டு கழுத்து அகலம். கழுத்து அகலம் வந்து 2.75 எடுத்திருக்கேன். இது வந்து தையலுக்காக நான் விடலை, அந்த 1/4 இன்ச் தச்சு திருப்பிடுவோம். அந்த 1/4 இன்ச்சு வந்து உள்ளார போயிடும். ஸோ அப்போ வந்து கழுத்து ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா 3 இன்ச்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த 1/4 இன்ச் வந்து தையலுக்காக அடுத்தது மார்க் பண்ணியிருக்கேன். 2.75 ப்ளஸ் 1/4 இன்ச்சு தையலுக்காக. அடுத்தது வந்து ஷோல்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2.5 இன்ச்சு. ஸோ அந்த 2.5 இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து அரை இன்ச் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக. ஸோ அதாவது இந்த சைடு அரையும் அந்த சைடு காலும் வந்து தையலுக்கு போயிடும். பேலன்ஸ் அதுதான் is allowance. Balance இருக்கிற 2.5 இன்ச்சு மட்டும்தான் வந்து ஷோல்டர் தெரியும். ஸோ மேலே எவ்வளோ வச்சோமோ அதே அளவை கீழேயும் வச்சுக்கிறேன். மேலே வந்து 2.75 வச்சுருந்தேன். ஸோ அதே 2.75 கீழேயும் வச்சு ஒரு லைன் போட்டுக்கிறேன். எனக்கு வந்து கீழே கழுத்து வந்து கொஞ்சம் அகலமாக வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே மட்டும் ஒரு அரை இன்ச் இந்த பக்கம் 2.75னா 3 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணி தைச்சிங்க, ரவுண்ட் மார்க் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கழுத்து அகலமாக வரும். எனக்கு வந்து அது தேவையில்லை, நான் அதனால் ஸ்ட்ரைட்டாக தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ஹைட்டு. ஆம்கோல் ஹைட்டுக்கும் மேலே வந்து நான் 3.25 இன்ச்சு இருந்தேன் இல்லையா, அந்த 3.25 இன்ச்சை கீழேயும் வச்சு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு ஆம்கோலோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ ஓவராலாக மேலே ஷோல்டர் ஜாயினிங்கும் சேர்த்து தான் 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ இந்த 6 இன்ச்சு எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா அந்த அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம்ல ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு, அதை விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வருதோ அந்த அளவு வந்து ஆம்கோல் ஹைட்டு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஆம்கோல் ஹைட்டு வந்து மெஷர் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை கூட யூஸ் பண்ணி மெஷர் பண்ணலாம். அதாவது நெக் ரவுண்டு ப்ளஸ் ஷோல்டர் இது ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ வருதோ அந்த அளவு தான் வந்து ஆம்கோல் ஹைட்டும் வரும். பட் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக எடுத்திருக்க அரை இன்ச்சை எடுத்துடாதீங்க, அந்த அரை இன்ச்சை விட்டுருங்க. ஸோ இதுதான் வந்து ஆம்கோல் ஹைட்டு 6 இன்ச்சில் மார்க் பண்ணி நான் வந்து லைன் போட்டிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பேக் நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10 இன்ச்சு. ஸோ 10 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கலாம். ஸோ இதுவும் வந்து ரவுண்ட் நெக்கு தான். ஸோ வந்து ஆம்கோல் ரவுண்டு சீடியை வச்சு தான் ட்ரா பண்ணுவோம். ஸோ அதை சீடியை வச்சு ட்ரா பண்ணிக்கிறேன். பேக் நெக்கையும் சீடியை வச்சே ட்ரா பண்ணிக்கிறேன்.
ஸோ உங்களுக்கு சிடி இருந்தாவே போதும். ஆம்கோல், நெக்கு எல்லாமே ரவுண்ட் நெக்காக இருந்துச்சுன்னா அதையே வச்சு மார்க் பண்ணி முடிச்சிடலாம். 38 இன்ச் வந்து நமக்கு செஸ்ட் ரவுண்ட் எடுத்திருக்கோம். 38ஐ 4ஆல் டிவைட் பண்ணுறோம். ஏன்னா 4 பக்கம் இல்லை, 4 பக்கத்தில் டிவைட் பண்ணோம் அப்படின்னா 9.5 இன்ச் வருது. ஸோ 9.5 இன்ச்சை அந்த கார்னர்லேருந்து வச்சு 9.5 இன்ச்சில் எங்கே வருதோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து டைரக்ட் மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் 38 4ஆல் டிவைட் பண்ணால் என்ன வருதோ அதை அப்படியே எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 7.75 வரணும். ஸோ 7.75 இன்ச்சு கரெக்டாக இருக்குது. 8 இன்ச்சு இருந்தாலும் தப்பு கிடையாது. ஒரு 1/4 இன்ச்சு கூட இருந்தாலும் அதை வந்து நம்ம ஓவராலாக ஜாயின் பண்ணும்போது ஈக்குவல் பண்ணிக்கலாம். ஸோ மேலே எவ்வளோ எடுத்தோமோ அதே அளவை கீழேயும் மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது 9.5 இன்ச்சு செஸ்ட் ரவுண்டு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக இது ரெண்டையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இது ரெண்டையும் ஒரு லைன் போட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து கீழே இடுப்புக்கிட்ட கீழே வந்து டாட் பிடிக்கிறதுக்கு நான் வந்து விடலை, அதை உங்களுக்கு அதை வந்து மென்ஷன் பண்ணி காட்டலை. நமக்கு வந்து மேலேருந்து பாடி மெஷர்மெண்ட்டில் பார்க்கும்போது மேலேருந்து கீழே வர்றப்போ ஒரு சில பேருக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும், மேலே கீழே ரெண்டும் ஒரே அளவாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் கீழே மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து கீழே வரும்போது செஸ்ட் ரவுண்டை விட கீழே இடுப்பு சுற்றளவு வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் அதையே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் செஸ்ட் ரவுண்ட் கிட்டையும் நெக் ரவுண்டு கிட்டையும் மட்டும் ஒரு நாச் போட்டுக்கிறோம். அந்த சிசர் கட் எதுக்காக அப்படின்னா 4 துணி இருக்கு இல்லையா, அது எல்லாத்துலேயுமே தெரியணுன்றதுக்காக தான். பேக் நெக் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதை மட்டும் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான், பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பேக் எப்போது கட் பண்ணதுக்கப்புறம் எப்போதுமே ஸ்லீவ் தான் கட் பண்ணுவோம். ஸ்லீவ் வந்து 4ஆக ஃபோல்ட் பண்ணணும். ஸோ இருக்கிற கிளாத்தை அப்படியே 4ஆக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து அந்த ஃபோல்டட் ஏஜ் வந்து ஈவனாக வச்சுக்கோங்க. எப்போதுமே ஃபோல்டட் ஏஜை ஈவனாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். 4, அதாவது 2 ப்ளவுஸை ஒரே நேரத்தில் கட் பண்ணும்போது ரொம்ப திக்காக இருக்கும் கிளாத்தும். நமக்கு பார்க்காம விட்டுட்டோம் அப்படின்னா ஏற்ற இறக்கம் வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஈவனாக வச்சு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்து அன்ஈவனாக இருக்குது, இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். ஸோ அந்த இதை மட்டும் நான் மார்க் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ அதை வந்து கட் பண்ணி எடுத்துருவேன், அது தேவையில்லை. அதுக்கப்புறமா தான் நான் வந்து மடித்து தைக்கிறதுக்காக எடுக்க போகிறேன். இதுலேயும் வந்து அடித்து தான் திருப்புவேன் கையை, லைனிங் ப்ளவுஸுன்றதுனால. ஸோ 1/2 இன்ச் வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ எப்போதுமே வந்து ஈவனாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. கிளாத் வந்து ஈவனாக இல்லை அப்படின்னா நம்ம மார்க் பண்ணுற அளவு வந்து மாறிடும். ஸோ அதனால் ஈவனாக வச்சுக்கோங்க.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து அலுப்பு படக்கூடாது, சோம்பேறித்தனம் இல்லாமல் ப்ளவுஸ் கட் பண்ணணும். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வரும். ஸோ கீழே வந்து அரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டிருக்கேன். இந்த லைன் அந்த அரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னா அடித்து திருப்புறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட ஹைட்டு. ஸ்லீவோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா 6.5 இன்ச்சு, ரெடி அளவு 6.5 இன்ச்சு ப்ளஸ் is allowance வந்து அரை இன்ச்சு. ஜாயின் பண்ணுறதுக்கு எடுத்துக்கோம் இல்லையா, அந்த இது வந்து அரை இன்ச்சு. ஸோ மொத்தமாக 7 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ 6.5 இன்ச்சு ரெடி அளவாக நமக்கு வேணும். ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து தையலுக்காக. ஸோ 7 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ 7 இன்ச்சுன்றப்போ நம்ம வந்து 3 இன்ச்சு வந்து அந்த மார்க்கிங் எடுத்துக்கலாம். வளைவுக்காக 3 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்ம 7.75 பார்த்துருந்தோம் இல்லையா, அந்த 7.75 இங்கே மார்க் பண்ண போகிறோம். எங்கே அப்படின்னா நம்ம அந்த மடித்து நாலாக மடித்து போட்டிருக்கோம்ல, அந்த மடிப்புலேருந்து இந்த லைன் 3 இன்ச்சில் போட்ட லைனில் எந்த இடத்துல 7.75 மீட் ஆகுதுன்னு பாருங்கள். அந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு வந்து 1.25 தான் இருக்குது. ஸோ பரவாயில்ல, 1/4 இன்ச்சுக்காக நான் அட்டாச் பண்ணலை. நெக்ஸ்ட்டு கீழே ஸ்லீவ் ரவுண்டு பார்த்திங்க அப்படின்னா 5.5 இன்ச்சு. ஸோ 5.5 இன்ச்சில் ஒரு மார்க்கு ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்காக எடுத்திருக்கேன். ஸோ அந்த இடத்துல மார்க் பண்ணி இது ரெண்டையும் சேர்த்து லைன் போட்டு எடுத்துக்கலாம். எந்த ஸ்டெப்பையுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்ட் ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே நான் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம வந்து நமக்கு தான் தெரியுமே அப்படின்னு போனோம் அப்படின்னா அந்த இடம் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிடும். ஸோ அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யுங்க. இப்போ நான் வந்து 2 இன்ச்சில் ஒரு லைன் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மார்க்லேருந்து அந்த 7.75 இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துக்கு ஒரு லைன் போட்டு எடுத்துகிட்டு இப்போ வந்து ஃப்ரெஞ்ச் கர்வை வச்சுட்டு ஒரு லைட்டாக கர்வ் தான் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும், அந்த நம்ம போட்ட லைனுக்கும் அந்த இந்த 2 இன்ச்சு லைனுக்கும் ஒரு சின்ன கர்வ் மட்டும் இந்த இடத்துல மட்டும் ஒரு கர்வ் கொடுத்து அப்படியே வளைச்சி விட்ருங்க, அவ்வளோதான். ஸோ இதுதான் பேக் பார்ட்டு. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ இதை கட் பண்ணி எடுத்துட்டு சென்டர்லையும் அந்த 7.75 செஸ்ட் ரவுண்ட் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துலையும் நாச் போட்டுக்கோங்க. சென்டரில் நாச் போடும்போது 4 கிளாத்தையும் சேர்த்து வச்சு போட்டுக்கோங்க. 4னா 2 கலர்லேயுமே 4 4 8 கிளாத் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் சேர்த்து நாச் போட்டுருங்க. ஸோ இப்போ அதை கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ வந்து 2 பீஸையுமே ரெண்டாக விரித்து அப்படியே போட்டுக்கோங்க. அப்படியே வச்சு மார்க் பண்ணிடாதீங்க, கட் பண்ணிடாதீங்க. ரெண்டாக விரித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறதுக்கு உள் குழிவு எனக்கு வரைய தெரியல அப்படின்னா இப்போ நான் போடுற மாதிரியே அந்த கிளாத்தை வந்து நம்ம நாச் போட்டிருக்கோம்ல 7.75, அந்த நாச்சுக்கிட்ட எண்டு 1.5 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து வர்ற அளவை வச்சுட்டு இப்போ வந்து அந்த கரெக்டாக வளைவு தெரியும்ல, அந்த இடம் பாருங்கள் தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு உள்ளார போய் வருதுன்னு. இப்போ இந்த அளவு மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்தால் போதும்.
ஸோ இந்த மாதிரி முன்பக்க குழிவு வெட்டும்போது வெட்டினீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு கரெக்டாக ஃபினிஷிங் கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ முன்பக்கம்னு தெரியணுன்றதுக்காக ஒரு சிசர் கட் கொடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நான் ரெண்டு ப்ளவுஸ் இருக்குது. ஸோ ரெண்டு ப்ளவுஸுக்கும் தெரியணுன்றதுக்காக தான் சிசர் கட் கொடுத்துக்கிறோம். அதே மாதிரி உள்பக்கம் வெளிப்பக்கமும் ரெண்டு இதுக்குமே ஸ்லீவுக்குமே மார்க் பண்ணிக்கோங்க. உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப கம்பல்சரி வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணுறது. இல்லை அப்படின்னா நம்ம தைக்கும்போது விட்டுருவோம், ரெண்டையும் ஒரே பக்கமாக தைச்சி வச்சுருவோம். ஏன்னா அந்த குழிவு வரைஞ்சி கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த குழிவு வந்து ரெண்டும் ஒரே பக்கம் வந்துச்சு அப்படின்னா நமக்கு தைக்கும்போது மிஸ்டேக் ஆகும். ஸோ அதனால தான் உள்பக்கம் வெளிப்பக்கம் வந்து மார்க்கிங் போட்டுக்கோங்கன்னு சொல்கிறது. நெக்ஸ்ட்டு இப்போ ஸ்லீவ் கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டும் அதே மாதிரி தான் ஈவனாக வச்சுக்கோங்க. மேலே கீழே எல்லாம் ஒரே அளவில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க ரெண்டு ப்ளவுஸுமே. ஸோ வச்சுட்டு இப்போ பேக் பார்ட்டை வந்து அதுக்கு மேலே போட போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபுல் கிராஸ் வரணும் அப்படின்னா நமக்கு என்ன தெரியணும், இந்த ப்ளவுஸை ஃபுல் கிராஸில் போட்டால் தான் நமக்கு வந்து பர்ஃபெக்ட் கப் ஷேப் கிடைக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி 2.5 இன்ச் 2.5 இன்ச் அளவில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஃபுல் கிராஸில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கிடைக்கும். ஸோ இப்போ இதுக்கு மேலே வந்து இப்போ வந்து ப்ளவுஸை போட போகிறோம். பேக் பார்ட் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பேக் பார்ட்டை இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பேக் பார்ட்டை இதுக்கு மேலே வச்சுட்டு, அதாவது அந்த லைன் போட்டிருக்கோம்ல 2.5 இன்ச்சு 2.5 இன்ச்சை ஜாயின் பண்ணி அந்த லைனில் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அதுக்கு மேலே வந்து எல்லாத்தையும் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் இது இந்த மாதிரி ரெண்டு ப்ளவுஸை மார்க் பண்ணும்போது நீங்கள் வந்து கண்டிப்பாக மேலே கீழே எல்லாம் ஈவனாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ளவுஸை வந்து மாற்றி கட் பண்ணிட்டோம் அப்படின்னாலும் ரெண்டுமே போயிடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து மார்க் பண்ணும்போது ரொம்ப கவனமாக மார்க் பண்ணணும் ரெண்டு ப்ளவுஸை வைக்கும்போது. ஸோ இப்போ எல்லாத்தையும் மார்க் பண்ணி முடிச்சுட்டு ஆம்கோல் பக்கம் வந்து எல் ஷேப் போட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா உள் குழிவு வெட்டணும்ல, அதுக்காக இப்போ குடஞ்சி வெட்டுறதுக்காக போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து 1.5 இன்ச் தையலுக்காக விட்டதையும் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ கொக்கி பக்கம் ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கிறேன். இந்த கொக்கி பக்கம் லைன் போடுறது வந்து எதுக்காக அப்படின்னா நம்மளோட கொக்கி தச்சு திருப்பி உள்ளார போயிடும் இல்லையா, அந்த தையலுக்காக. அதுக்கு அடுத்தது வந்து கழுத்து அகலம் எவ்வளோ எடுத்திருக்கோமோ அந்த அளவை மார்க் பண்ணி மேலே இருந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. கழுத்து அகலம் 2.75 ப்ளஸ் அந்த 1/4 இன்ச்சு வந்து நான் தையலுக்காக விட்டதை எடுக்கலை, அந்த கொக்கி தைக்கிறதுக்கு விட்டுருக்கேன் இல்லையா, அதுக்கு அப்புறமா தான் நான் 2.75 மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது ரெண்டையும் லைன் ஜாயின் பண்ணிவிட்டு முன்கழுத்து உயரம் பார்த்தீங்க அப்படின்னா 6.5 இன்ச்சு, சாரி 6 இன்ச்சு, 6 இன்ச்சில் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது ரெண்டையும் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ சீடியை வச்சுட்டு நான் முன்கழுத்தை ட்ரா பண்ணிட்டேன். முன்பக்க உயரம் பார்த்திங்க அப்படின்னா 13.5 இன்ச்சு. ஸோ 13.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ 13.5 இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மேலே கழுத்து அகலம் எவ்வளோ எடுத்திருந்தோமோ அந்த அளவு தான் டாட்டுக்காக எடுக்க போகிறோம். எப்போதுமே கிராஸ் பீஸ் ஃபுல் கிராஸில் கொடுக்கும்போது நம்ம இழுத்துருவோன்றதுக்காக நான் வந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணுவேன். இந்த மாதிரி 1/4 இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணும்போது கழுத்து நம்ம ஒரு வேளை இழுத்துட்டா கூட அதை வந்து ஈக்குவல் பண்ணிடும், லூஸ் வராது. கழுத்தில் லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி போடுறேன். ஸோ இப்போ 4 இன்ச்சு கொக்கி பக்கம் வந்து 4 ப்ளஸ் 1 இன்ச்சு தையலுக்காக எடுத்திருக்கேன். அந்த 1 இன்ச்சு எதுக்காக அப்படின்னா கழுத்து ஜாயின் பண்ணுறதுக்கு 1/4, அந்த டாட் பிடிக்க ஒரு 1/2 இன்ச்சு, கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு, மொத்தமாக சேர்த்து 1 இன்ச்சு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த சைடில் வந்து நான் 6 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே மார்க் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து டாட் பிடிக்க போகிறோம். டாட்டுக்கு வந்து எப்போதுமே வந்து சென்டராக இருக்கணும். அதாவது கப் ஷேப் அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நம்ம ஷோல்டர்லேருந்து கீழே வரும்போது அந்த டாட் வந்து சென்டராக இருக்கணும். அதாவது ஷோல்டரோட சென்டரும் டாட்டோட சென்டரும் வந்து சேமாக இருக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன்னா மேலே வந்து கொக்கி, அதாவது கழுத்துக்கு அகலம் எடுத்துருப்போம் இல்லையா 2.75, அந்த 2.75 ப்ளஸ் 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு வந்து எடுத்திருக்கேன். இந்த 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு எடுக்கும்போது அது வந்து சென்டராக டாட் வந்துடும் நமக்கு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து கழுத்து அகலம் வந்து 2.5 இன்ச்சு எடுத்திருக்கோம். ஸோ அப்போ 1.25 1.25 வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், முன்பக்கம் கட் பண்ணி மார்க் பண்ணி முடிச்சாச்சு. அதை கொக்கி பக்கம் உள்ள டாட் எப்போதுமே வந்து சென்டராக தான் மார்க் பண்ணுவோம். ஸோ சென்டராக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கப் ஷேப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்னா இதை வந்து அந்த ரெண்டு டாட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸை வந்து கம்மி பண்ணிகிட்டே வாங்க. இப்போ ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக ரொம்ப எடுப்பாக இருக்க தேவையில்லை, பார்க்குறது லுக்காக இருந்தால் போதும் அப்படின்னா ஒரு 2 இன்ச்சு டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த ரெண்டு டாட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ஒரு 2, 1.75 2 இன்ச்சு இருந்துச்சுன்னா அந்த டாட் கப்பு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போதும் கவனமாக கட் பண்ணுங்கள். ரெண்டு ப்ளவுஸுக்கும் சேர்த்தே கட் பண்ணுறோம். ஸோ மொத்தமாக துணி வந்து நிறைய இருக்கும். அந்த நேரம் எதையாவது ஒன்றா கட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னாலும் பிசுறு தட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ ரெண்டையும் பார்த்து ஈவனாக வச்சுட்டே கட் பண்ணுங்கள். ரொம்ப பொறுமையாகவே செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ பொறுமையாக செஞ்சீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நமக்கு ஈஸியாகிடும்.
ஸோ நாச்சு சிசர் கட் கொடுக்குறது வந்து அந்த டாட்டுக்கு சிசர் கட்டு, செஸ்ட் ரவுண்டுக்கு சிசர் கட்டு எல்லாமே கொடுத்து முடிச்சிருங்க. அதே மாதிரி சிசர் கட் கொடுத்த உடனேயே உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிடுங்க. உள்பக்கம் வெளிப்பக்கம் ரொம்ப முக்கியம். ஸோ ரெண்டு ப்ளவுஸுக்குமே உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்துக்கு கிராஸ் கொடுப்போம் இல்லையா, அந்த கழுத்து கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்காக நான் கிளாத் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்கேல் அளவுக்கு லைன் போட்டு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ரெண்டு ப்ளவுஸுக்குமே ஒரே தான். கீழே வந்து க்ரீன் கலர் ப்ளவுஸுக்கும் நான் வச்சுருக்கேன். ஸோ மொத்தமாக வந்து ரெண்டையுமே சேர்த்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து நமக்கு கழுத்து கிராஸும் நமக்கு கிடச்சிருச்சு ரெண்டு பீஸுக்கும். நெக்ஸ்ட் வந்து பட்டி கட் பண்ண போகிறோம். பட்டி கட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேக் பார்ட் எடுத்து அப்படியே ஃப்ரண்ட் பார்ட் மேலே போட்டுக்க வேண்டியதான். பேலன்ஸ் இருக்கும் இல்லையா கிளாத்து, அந்த கிளாத்தில் தான் இப்போ பட்டி கட் பண்ண போகிறோம். இப்போவுமே நீங்கள் வந்து 4 கிளாத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. கீழே ஈவனாக இருக்கணும், மேலேயும் எல்லாத்துக்கும் கிளாத் 10 தான் பார்த்துக்கோங்க. ஸோ ஈவனாக வச்சுட்டு கீழே வந்து ஒரு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்கேல் அளவுக்கு, நான் வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். சைடில் வந்து ஈவனாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ பேக் பார்ட் எடுத்திருக்கோம் இல்லையா, கட் பண்ணியிருப்போம்ல, அந்த பேக் பார்ட்டை விரித்து போட்டு அதுக்கு மேலே வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்து போட்டுக்கோங்க. ஸோ இப்போ போட்டுட்டு இப்போ தான் பட்டியோட அகலம் மார்க் பண்ண போகிறோம். பட்டியோட அகலம் பார்க்குறதுக்கு எப்போதுமே வந்து கொக்கி பக்கம் அந்த முன்பக்கம் வந்து கொக்கி பக்கம் கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த கட் பண்ண இடத்துல அந்த ட்ரையாங்கிளில் எந்த எண்டு, அந்த எண்டுலேருந்து வச்சு ஃபஸ்ட்டு நாச் போட்டிருக்கோம்ல, சிசர் கட் போட்டிருக்க இடத்துல வச்சு பார்த்திங்க அப்படின்னா 4 இன்ச் வருது. அந்த 4 இன்ச்சு அப்படியே எடுத்து அடுத்த சிசர் கட்டில் வச்சுட்டு எண்டு வரைக்கும் பார்க்குறேன். இப்போ 9.5 இன்ச்சு இருக்குது. நான் வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா தைக்கும்போது வந்து நம்ம கிராஸ் பீஸுன்றப்போ கொஞ்சம் இழுத்துருவோம். ஸோ அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக நான் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். மொத்தமாக 10 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கான அளவு, தையலுக்காக எக்ஸ்ட்ரா விட்டோம் இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா விட்ட அளவையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பட்டி கட் பண்ணும்போது நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் எவ்வளோ ஹைட்டு வச்சாலும் பட்டி வந்து சின்னமாகாமல் இருக்கும். எனக்கு வந்து பட்டி ரொம்ப குட்டியாயிடுது, அது எனக்கு பிடிக்கல அப்படின்றவங்கெல்லாம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா பட்டி வந்து பர்ஃபெக்டாக கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், நமக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். இந்த எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா 4.5 இன்ச்சு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்து எவ்வளோ இருக்கோ, அதாவது மேலே அரை இன்ச் வந்து மேலே வச்சுக்கோங்க. இந்த பட்டிக்கு மார்க் பண்ணும்போது மட்டும் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃப்ரண்ட்டு பேக்கும் எவ்வளோ இருக்கோ அதில் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ எனக்கு எவ்வளோ அளவுகள் வந்திருக்கோ அதை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, மேலே 4 4 4.5ன்னு அந்த அளவை வந்து அப்படியே லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கீழே வந்து ஒரு சின்னதாக ஒரு வளைவு கொடுத்துக்கோங்க. இந்த வளைவு வந்து யூ ஷேப்பில் கொடுத்தீங்க அப்படின்னா பட்டி தைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வளைவாக அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணி முடிச்சுக்கோங்க. ஸோ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், பட்டியும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இதுலேயும் உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தேன் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ப்ளவுஸுமே ரெடி ஆயிடுச்சு. ஒரே நேரத்தில் ரெண்டு ப்ளவுஸ் நம்ம வந்து மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வீடியோஸை நான் போடுறேன். நானும் உங்களை மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு வந்தது தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணியிருக்கேன். Thanks for வாட்சிங்.